பாருங்கள், நம்ம ஒரு பெரிய பலாப்பழம் ஒன்று எடுத்துருக்குறோம். அந்த பலாப்பழத்தை நம்ம அறுக்க போகிறோம். நம்ம அறுக்கிறதுக்கு முன்னாடி எப்போதும் கையில் எண்ணெய் வச்சுக்கணும். இல்லைன்னா அது பால் வந்து நம்ம கையில் ஒட்டிக்கும். அதனால் வந்து கையில் எண்ணெய் வச்சுக்கலாம். எண்ணெய் வச்சு நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு நம்ம வெட்ட போகிற கத்திலையும் எண்ணெய் வச்சுக்கணும். அப்போ இதில் இங்கே ஒட்டாது. இந்த பழத்தை வந்து நம்ம அறுத்துடலாம். பாருங்கள், நம்ம பலாப்பழத்தை அறுத்துட்டோம் பாருங்கள். இப்போ இதில் இருக்க நம்ம சொலையெல்லாம் எடுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ பெரிய சொலையாக இருக்குது பாருங்கள். இந்த பலாப்பழத்தில் வந்து நம்ம இப்படி இந்த தண்டை அறுத்துட்டோம்னா நம்ம சொலையை எடுக்கிறதுக்கு எளிமையான முறையில் எடுத்துடலாம். பாருங்கள் பாருங்கள், அதை அறுத்தா நம்ம எடுக்கிறது சூப்பராக வரும். பாருங்கள், இது மாதிரி நம்மள்ட்ட இருக்க பலாப்பழத்தில் எல்லா சொலையும் எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம பலா சொலை ஒரு 6 சொலை எடுத்துக்கிறோம். நம்ம 6 சொலை நமக்கு போதும். நம்ம 100 கிராம் ரவை வச்சு தான் பண்ண போகிறோம். அதனால் நமக்கு ஒரு 6 சொலை போதும். உள்ளே இருக்க விதையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு பாருங்கள். பலா கொட்டையெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். பலா சோளம் 6 மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். 3 ஏலக்காய் எடுத்துக்கலாம். இந்த ஏலக்காய் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். 10 முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். அந்த முந்திரி பருப்பை இந்த நெய்யில் போட்டு வறுத்துக்கலாம். நம்ம முந்திரி வந்து பாதி அளவு வறுபட்டுருச்சு. நம்ம பாதி அளவு வறுபட்டதுக்கப்புறம் திராட்சை போடணும். இப்போ உலர்ந்த திராட்சை ஒரு 10 எடுத்துருக்கலாம். அதையும் இதில் போட்டுக்கலாம். நம்ம வந்து 100 கிராம் ரவையை வந்து ஒரு கப்பில் அளந்து வச்சுருக்கோம். அதே கப்பில் 1க்கு 3 வச்சு தண்ணி வச்சு ஊற்றணும். 1க்கு 3 தண்ணி வச்சு ஊற்றிக்கலாம். 1க்கு 3 தண்ணி வச்சு நம்ம அந்த கப்பில் அளந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்க பலாப்பழ சாறை வந்து இதில் ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்க ஏலக்காய் பொடி இதில் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் எல்லோ கலர் எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் கலர் கேசரி போட கொஞ்சமாக போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான போட்டுங்க, எல்லாம் வேண்டியதில்லை. நம்ம எடுத்து வச்சுருக்க 100 கிராம் ரவையை இதில் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கலாம். நம்ம ரவை வந்து வேக விட்டு தான் நம்ம சர்க்கரை போடணும். நம்ம ரவை வேகிறதுக்கு முன்னாடி சர்க்கரை போட்டோம்னா நம்ம ரவை வேகாது. அதனால் நம்ம ரவை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை போடலாம். பாருங்கள், நம்ம ரவையெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு 100 கிராம் ரவைக்கு 200 கிராம் சர்க்கரை எடுத்துக்கலாம். 200 கிராம் சர்க்கரை இதில் போட்டு கிண்டிக்கலாம்.
இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றினா நல்லா ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். அதுக்காக நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். நெய் வேணுனாலும் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி கிண்டும் போது ரொம்ப நல்லாவும் இருக்கும். பாருங்கள், நம்மளோட சுவையான பலாப்பழ கேசரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே நல்லா ஈரத்துக்கு நல்லா உள்ளே போயிடும். நம்ம எடுக்கும்போது நல்லா கரண்டில் போடும்போது நல்லா ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான பலாப்பழம் கேசரி ரெடி. பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சுவையான பலாப்பழம் கேசரி ரெடி ஆச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக பாருங்கள். இப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எளிமையான முறையும் ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். இந்த மாதிரியான பலாப்பழ கேசரி உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த நன்றி.